ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வண்டி ஓட்டுறீங்க, டிரைவரா இருக்கீங்க, இல்ல வந்து ட்ரக் ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்கன்னா அவங்களுக்கு காமனா வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த ஷோல்டர் பெயின். ஏன்னா அவங்க ஸ்டேரிங்கை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வரக்கூடுங்க. ஸோ அவங்களுக்கான டீட்டெயிலான வீடியோ தான் நான் இன்னைக்கு பேச போறேன். ஸோ வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா இப்படி திருப்புவாங்க இல்லையா? இப்படி திருப்பும் போதோ இல்ல நீங்க இப்படி ஒரு கையில வச்சுட்டு இப்படி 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 பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களோட ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து அதிகமா அஃபெக்ட் ஆகும். இது வந்து சின்ன வண்டி, இதுவே வந்து ஒரு பஸ் ஓட்டுறாங்க இல்ல வந்து லாரி ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஸ்டேரிங் இருக்கும் இல்லையா? அந்த ஸ்டேரிங்கை ஃபுல்லா சுத்தி வளைக்கணும். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காவும் இருக்காது. ஸோ சுத்தி வளைக்கும் போது ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும். பிளஸ் வந்து அதை ரிப்பீட்டடா பண்ணும்போது இங்க வந்து டெஃபினெட்லி வந்து பெயின் வர்றதுக்கும் சான்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க டாக்டர் பாரதி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ கண்டென்ட்டுக்கு போயிடலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க லாங் டைம் டிரைவிங் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த தோள்பட்டையில இருக்கக்கூடிய எல்லா தசைகளும் வந்து யூஸ் ஆகி யூஸ் ஆகி யூஸ் ஆகி ஒரு ஸ்டேஜ்ல வீக் ஆக ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஃப்ளூயிடுமே கம்மியாக ஆரம்பிக்கும். அப்படி எலும்புல வந்து தேய்மானமும் வரக்கூடும். அதே போல ஜவ்வுல இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சரைசர் எல்லாமே கம்மியாகி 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 ஷோல்டர் பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ ஷோல்டர் பெயின் வர ஆரம்பிச்சிச்சுன்னா சிம்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேல கை தூக்கிட்டு கீழே இறக்கும் போது அவங்க பெயின் சொல்லுவாங்க. அதே போல அந்த பக்கம் வந்து திரும்பி அவங்களால படுக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல எப்பவுமே பெயின் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. கைய பின்னாடி எடுத்துட்டே போக முடிய மாட்டேங்குது டாக்டர். அதே போல ரொம்ப கொஞ்சம் கூட கிரானிக்கா அதிகமாயிடுச்சு அப்படின்னா அவங்களால கையவே தூக்க முடியல டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம் இருக்கு அப்படின்னா நீங்க உங்களோட ஷோல்டரை வந்து ஓவர் யூஸ் பண்ணிருக்கீங்க, இல்ல எங்கேயோ வந்து அடிப்படை வச்சிருக்கீங்க, இல்லைன்னா இன்னும் சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா டயபெட்டிக் சுகர் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பெரியார்த்ரைட்டிஸ்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வருங்க. சோ அவங்களுக்குமே இந்த மாதிரியான சிம்டம் எல்லாம் இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. சோ இந்த மாதிரி சிம்டம் எல்லாம் இருக்கு அப்படின்னா நாம என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஷோல்டருக்கு வந்து மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா சிவியரா கொடுக்க கூடாது, ஸ்ட்ரெயின் ஆகுற மாதிரி பெயின் வர மாதிரி கொடுக்க கூடாது. சோ இந்த மாதிரி உங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா இப்ப நான் காமிக்கிற exercise எல்லாமே ரெகுலரா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களோட மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல பெயின் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெயின்ல இருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க. சோ இப்போ exercise வந்து நீங்க ஜஸ்ட் வந்து மெத்தையில படுக்கிற மாதிரி படுத்துக்கங்க. படுத்ததுக்கு அப்புறமா ஒரு மணல் மூட்டை வந்து கையில வந்து கட்டிக்கங்க. கட்டிட்டு இந்த மாதிரி எந்த தோள்பட்டை பெயினா இருக்கோ அந்த கையை வந்து கீழே தொங்க விட்டுட்டு அப்படியே முன்னாடியும் பின்னாடியும் ஸ்விங் பண்ணணும். One two three four. உங்களால எவ்வளோ நல்லா ஸ்விங் பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லா ஸ்விங் பண்ணுங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்விங் பண்ணணுன்றது கிடையாது. அதே போல இது வந்து ரொட்டேஷனும் அப்படியே நீங்க படுத்திருந்த மாதிரி ரொட்டேஷனும் பண்ணலாம். One two three four five. அதே போல opposite side one two three four five. Relax. அடுத்த exercise பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துட்டு உங்களோட கையை வந்து பின்னாடி ரெண்டையுமே மேலே எண்டில் ஒன்றும் கீழே எண்ட்லேயும் ஒன்றும் பிடிச்சிட்டு மேலேயும் கீழேயும் நல்லா இழுத்துட்டு கீழே விடணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸை வந்து ஒரு டென் டைம்ஸ் காலையில டென் டைம்ஸ் சாயங்காலம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப பெயினா இருந்ததுன்னா நீங்க ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸசைஸை ரெகுலரா காலையில சாயங்காலம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பெயின் இருந்துகிட்டே இருக்குன்னா டெய்லியும் வந்து ஒரு ஆயில் அப்ளிகேஷன் இல்ல ஆயில் மசாஜ் மாதிரி கொடுக்கறது ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ இதையும் மீறி பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஆன்லைன்ல கன்சல்டேஷன் எங்க கிட்ட எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு நாங்க கிளியரா பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெட்டர் ரிலீஃபும் இருக்கும். பிளஸ் இந்த ஷோல்டர் மசில வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் இந்த exercise எல்லாமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.